அருமையான வளர்ப்பு கன்றுங்க. மொத்தமாக 9 கிடாரி கன்று இந்த வீடியோவில் விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவரிடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்குது. ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகான கிடாரி கன்றுங்க. அதே மாதிரி வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது 9 கிடாரி கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல ஜாதி கன்று. ஒரு கன்று கூட தண்ணி தீனிக்கு குறையே கிடையாது. நல்ல தண்ணி தீனி சாப்பிடக்கூடிய கிடாரி கன்று தான் 9 கன்றுகளுமே. சூப்பரான கன்று பாருங்க. நல்ல கன்று, நல்ல பெருங்குட்டான கன்றுகளாக தான் இருக்கு. இந்த 9 கிடாரி கன்றும் சேர்த்து 1,05,000 ரூபா ரேட் வருது. 1,05,000 ரூபா ரேட் உள்ள கன்று வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால 87,000 ரூபாய்க்கு கொடுக்குறாருங்க. இது வீட்டில் போய் வாங்குறதுனால தான் இந்த ரேட்டு. அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம சேனல் வியூவர்ஸுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் கன்றுக்கு மட்டும் நீங்கள் ரேட்டை பேசுனீங்கன்னா போதும். வாடகை என்பது நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி இலவசம் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலுக்காகவே இந்த ஆஃபர் எல்லா கன்றுகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் மிஸ் பண்ணாமல் கன்றுகளை வாங்கிக்காங்க. இந்த கன்றுகள் எல்லாம் நீங்கள் சேர்த்து வாங்குனீங்கன்னா வாடகை இல்லாமல் கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாரு. இதில் ஒரு கன்று 2 கன்று வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து வாடகை தான். எல்லா கன்றுகளும் சேர்த்து வாங்கும் பொழுது வாடகை இலவசம். அது கண்டிப்பாக தெரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் எல்லா கன்றுகளும், அதாவது கிடாரி கன்றுகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லா கன்றுகளுமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு கன்றுகளாக செலெக்ஷன் பண்ணி ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய கன்றுகளாக தான் விற்பனைக்கு கொடுக்குறாரு. அதனால் நம்பி வாங்கலாம். ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கிறேன். அவருக்கு கால் பண்ணி பேசுங்க. என்ன இதனுடைய டீட்டெயில் வேணாலும் தெரிஞ்சுக்காங்க. கன்றுகள் எல்லாமே அட்டகாசமான வளர்ப்பு கன்று தான். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.